ரெடியா? மாடுக்கு வருவாங்க. வடவலம் ரெடியா? வடவலம் ராஜா ப்ரோ ரெடியா?
திகில் ராஜா இல்லையாப்பா? Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சுள்ளாம்பட்டி மாணிக்கம் அவரது காலை.
அந்த காலையை அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் வடவாளம் கலியுகமெய் அய்யனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒற்றை சிங்கமா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு, விளையாட விட்டுதான் ரசிப்பது வடமஞ்சு விரட்டின் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். அப்போ வந்திருக்கின்ற பார்வையாளருக்கு அன்பான வேண்டுகோள், ஒரு இருசக்கர வாகனம் ஒண்ணு மிஸ் ஆயிருச்சான், யாராவது எடுத்திருந்தீங்கன்னா கொண்டாந்து கொடுத்துருங்க. அப்புறம் காவல்துறை கண்டுபிடிச்சாங்கன்னா அவங்க ட்ரீட்மெண்ட் வேற மாதிரி இருக்கும். TN 49 BS 78 55 என்ற வண்டியை காணோம். ஸ்பிளண்டர் பிளஸ் வண்டியை காணாமா. யாராவது எடுத்திருந்தா வண்டியை கொண்டாந்து கொடுத்துருங்கண்ணே. தயவு செய்து நீங்க எந்த பக்கமும் போக முடியாது, போற வழியில வரும் கேமரா இருக்கு, நீங்க எடுத்துட்டு போயிருந்தா கூட மாட்டிக்கிறீங்க. வண்டியை கொண்டாந்து கொடுத்துருங்க. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காளைகள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 வீரர்களா, கருவழிய நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கச்சுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா.
இல்லை 9 வேங்கை காயல பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காளைகள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற நண்பர்களா.
துடிப்பான காளையா. ஏஎன்ஏ நண்பர்கள் மெடிக்கல் செக்கப் வந்துட்டீங்களா? ஏஎன்ஏ நண்பர்கள் மெடிக்கல் செக்கப் வந்துட்டீங்களா? சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஆவுடாக அவர்கள் ஒன்றியம் கரூர் நாச்சாரம்மன் துணையோடு நிறைமங்கலம் ARK சுந்தர ராஜேஷ் அவரது காலையை வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. ஏஎன்ஏ நண்பர்கள் மெடிக்கல் செக்கப் போயிருங்க.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டதா.
காளைகள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்போ வீரர்கள் விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க. 20 நிமிடம் 15 + 5, கடைசி 5 நிமிடம் மட்டும்தான் கால் முட்டி கொள்ளணும்.
கொஞ்சம் நிதானமா
இண்டிவிஜுவலா மாட்டுக்கு உள்ளர முட்டிக்கங்க. எம்டி முட்டி முட்டக்கூடாது. மாட்டுக்கு முன்னால் உட்காரக்கூடாது. ரெண்டு பேரும் வாழை பிடிக்க கூடாது. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற நண்பர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா செந்த வீரமா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா, இருவிழி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு. காலை அருகலா, பலவிழி உருட்டலா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா.
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பாம்.
ரெண்டு தானே சொல்லியா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ரெகுநாதபுரம் எஸ் பன்னீர்செல்வம் SP மணி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற நண்பர்களா,
துடிப்பான காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களை காலை களம் அவுத்துவிடப்பட்டு 5 நிமிடம் நிறைவடைந்துவிட்டது.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
காலை களம் அவுத்துவிடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக
Regunathapuram S Panneerselvam sons SP Mani சார்பாக 501.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 தங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒற்றை சிங்கமா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
அப்ப அப்ப முன்னாடி கீழே உட்காரு.
சிறப்பு மிக்க. இண்டிவிஜுவலா முன்னால உட்கார்ந்துட கூடாது.
அண்ணா அண்ணா விழா கமிட்டி கீழே உட்காருங்க.
இண்டிவிஜுவலா முன்னால உட்கார்ந்தீங்கன்னா மாடு வெளியில வச்சுட்டுருவான்.
நீங்க உட்காருங்க
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
இப்ப தயவு செஞ்சு இந்த இடத்துல இருக்க ஆள் கொஞ்சம் ஒதுங்குங்க. அம்பையர் பார்க்க முடியல,
ஏய்
அண்ணா.
கொஞ்சம் தள்ளி உட்காருங்க.
நம்பர் 12
உடுமை உடுமை, இந்த வேலை பண்ணாதீங்க உடுமை.
தம்பி உட்காருப்பா, உட்காரு, கீழே உட்காரு.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் அருந்த
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நிதானமா விளையாடுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நிதானமா விளையாடுங்க. வெற்றியும் தோல்வி.
மாடு நம்ம மாடுதான், டீமும் நம்ம டீம் தான். நிதானமா விளையாடுங்க.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கற்றுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க நண்பர்களா? 9 நண்பர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்டுள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் மாட்டாம்,
மாலை நேர பொழுதிலே மனதுக்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது. புண்ணிய பூமியாம் குளத்தூர் நாட்டிலே காளையும் துடி துடிக்கின்றத. துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பான நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆற்றல் மிக்க காளையா? அறிவு மிக்க வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அல்ல ஜோரா சீட்டடிய கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 தங்கமா, பலவிழி நோட்டமா,
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா? ஒற்றை சிங்கமா? இருவிழி ஆட்டமா? நாலு கால் பைச்சலா?
18 கால் பாய்ச்சலா, யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான் வன்னிற்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இருவிழி ஆட்டமா,
பல்லவிழி மிரட்டலா?
கும்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா?
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ஆவுடையார் கோவில் ஒன்றியம் கரூர் நாச்சாரம்மன் துணையோடு நிறைமங்கலம் ARK சுந்தர ராஜேஷ் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் பூங்குன்றம் நாடு ஸ்ரீ சாம்பிராணி வாசகர் துணையோடு ANA நண்பர்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புதுவிடுதி கோனார் பாய் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மாடுபிடி வீரர்கள் லாஸ்ட் பார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
உட்காருங்கப்பா முன்னாடி. கமிட்டி இந்த நிக்கிறவங்க பூரா உட்கார வைங்க, தெரியலப்பா ஒண்ணு. இங்க மைக் பேசுறவங்க என்னத்த
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
கமிட்டி பேட்ச் குத்திருக்கா, உட்கார வைங்க.
வரலாற்றை பதிக்க போவது காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா? இன்றைய வீர வரலாற்றை பதிக்க போவது சிவகங்கை மாவட்டமா?
நாளைய வரலாறு. புதுக்கோட்டை மாவட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
இன்றைய வீர
நாளைய வரலாறு.
வரலாற்றை பதிக்க போவது காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
முன்னால எம்டி மட்டும் முட்டிடாதீங்க, எம்டியா உட்கார்ந்துறாங்க தலைவா. சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
நல்லா ஜோரா சீட்டடிய கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் நாயக்கர்பட்டி மண்ணிலை காலையும் துடி துடிக்கின்றதா.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சுள்ளாம்பட்டி மாணிக்கம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் வடவாளம் கலியுக மெய்யனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா?
இல்லை கல்லூரி மாணவர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீர வரலாற்றை பதிக்க போவது ஐந்தறிவா?
நாளைய வரலாறு ஆறு அறிவா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா வரலாறு படைக்க போவது காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் கால்நடை மருத்துவராக பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற டாக்டர் பிரசாத் சார்பாக சர்க்கரை ஆலை MSK Mahamuni brother சார்பாக 501 சிறப்பு பரிசு. டாக்டர் கால்நடை மருத்துவர் பிரசாத் சார்பாக குளத்தூர் நாயக்கர்பட்டி செந்தில் மருத்துவர் செந்தில் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை சிங்கமா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட,
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் வணக்குது.
வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்க. ஏய், எம்டி முட்டை முட்டக்கூடாது, எம்டி முட்டை முட்டக்கூடாது, எம்டி முட்டை முட்டிரா தம்பி.
ஓபன் முட்டை முட்டா கூடாது. ஏய் ஓபன் முட்டை முட்டா கூடாது.
எவ்வளவு வேணாலும் மாட்டு காலுக்குள்ள முட்டிக்க.
4 கிலோ கருதால
எம்டி முட்டை முட்டிடாதீங்க, எம்டி முட்டை முட்டக்கூடாது. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ஏய் நீங்க உட்காருங்கப்பா கமிட்டி.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஏய் கமிட்டி உட்காரு. ஏய் எம்டி முட்டை முட்டா கூடாது. எம்டி முட்டை முட்டாதீங்கப்பா.
அண்ணா முட்ல காலில் விட்டுல,
சொல்லித்தானே பாருங்க.
ஏய் மாட்டுக்காரர் நீங்க உட்காருங்க, நாங்க பேசிக்கிறோம்ல. உங்களுக்கு புடியாளுக்கு பேச்சே இல்லை, நீங்க உட்காருங்க, நாங்க பேசிக்கிறோம்.
எவ்வளவு வேணாலும் மாட்டுக்குள்ள முட்டிக்கணும்.
ராஜானே எம்டி முட்டை அப்படி முட்டிக்க, அப்படி முட்டிக்க.
முட்ல காலில் விட்டல.
பேசு பேசு பேசுங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. சீட்டி மாட்டை விட்டுருங்க, போய்
மாட்ட விட்டுரு, மாட்ட விட்டுரு, மாட்ட விட்டுரு.
மாட்டை விட்டுருங்க.
காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் உடனே போங்க. கார்த்தியனே அண்ணே உடனே ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டிட்டு போங்க.
அண்ணா காயப்பட்ட பஸ்.
காயப்பட்டா உடனே ஃபர்ஸ்ட்.